ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். சுக்கிரன் தரும் சுகம், சுக்கிரன் தரும் யோகம், அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். முன்பதிவில் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் அமைந்திருக்கிற நிலை வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு தரக்கூடிய சுக அனுபவங்கள், அதை பற்றி சொன்னோம். அதையே அவர் எப்போ தருவார், அதிகப்படியாக எப்போ தருவார் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சுக்கிர திசை நடக்கும்போது, சுக்கிர தசை வந்து இருபது வருடம், இருபது வருஷம் வந்து அது எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் சுக்கிரன் எந்த நிலைமையில் இருந்தாலும் சுக்கிரன் தீமை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பில் இருந்தால் கூட சுக்கிரன் தரக்கூடிய சுகங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அவர் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் அதனால் நம்மளுக்கு பிரச்சனை வர்றது, அதனால் நம்மளுக்கு வந்து துன்பம் ஏற்படுறது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது. அந்த காலகட்டத்தில் சுக்கிரன் வந்து ஒரு நல்ல சுகத்தை அனுபவத்தை வந்து கொடுத்துருவார். சுக்கிரன் தன்னுடைய பலனாக காரகமாக வச்சிருக்கிறது திருமணம், எதிர்பாலின உறவு, காதல், கேளிக்கைகள், வீடு, வாகனங்கள், நகை, உடை, அலங்காரம் பண்ணக்கூடிய அனைத்தும் எப்பொழுதும் ஒரு சந்தோஷமான மனநிலையை அல்லது அந்த மனநிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிற இடத்துல வந்து நம்மளை சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்க சொல்லுவார். அந்த இடத்துலையே நம்மளை இருக்க சொல்லுவார். நிறையா சினிமா பார்ப்போம், நிறையா வந்து கேளிக்கை விடுதிகள், ஹோட்டலுக்கு போகிறது, ஊர் சுற்றுறது, ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அந்த காலகட்டத்தில் கொடுப்பார். அதை எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும். பொதுவாக வந்து அவர் வந்து சங்கடத்தை தரார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சுக்கிரன் வந்து சங்கடம் தருவார் அப்படின்னு ஒன்று, இந்த விஷயத்துக்கோசரம் உங்களை கடன் வாங்கியாச்சும் செய்ய வைப்பார். அது முதல் நிலை. இந்த விஷயத்துக்காக உங்களை தவறான ஒரு வழியில் இழுப்படுத்துவார். அது அதனோட கீழே இரண்டாவது நிலை. மறைமுகமாக எதையாவது செஞ்சாச்சும் அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது வந்து மூன்றாவது நிலை. அப்போ தன் நிலையை தாழ வைப்பார். தன் நிலையை தாழ்த்திக்கிட்டாச்சும் சுக்கிரனிடம் இருக்கக்கூடிய அந்த இன்பங்களை சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை நம்முள்ள வந்து ஏற்படுத்தி அதை வந்து நிறைவேற்றுவார். மேன்மையான சுக்கிரன், நல்ல சுப பலன்களை தரக்கூடிய சுக்கிரனாக இருக்கார் அப்படின்னா இந்த அமைப்பு எதுவும் இருக்காது. கடன் வாங்க மாட்டோம், கடன் வாங்கி அதை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த கடனை ரொம்ப வேகமாக அடைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நம்மளுக்கு கொடுத்துருவார். நூறுரூபா செலவு செய்கிறோம் அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு ரூபா நம்ம கையில் கொடுத்துருவார். அஞ்சு ரூபா தான் கடன் வாங்குவோம். அஞ்சு ரூபாய் வந்து ரொம்ப சீக்கிரமாக அன்னைக்கே கொடுத்துருவோம். அதே போல் மாத சம்பளம் வாங்கினோடனே கொடுத்துருவோம். அதே போன்ற ஒரு அமைப்பு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கும்போது கொடுப்பார். திருமணம், அந்த திருமணம் நம்மை மட்டும் கிடையாது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார்கள் எல்லா வகையிலையும், நம்ம பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்க, நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த திருமணத்தை வந்து ரொம்ப பெருசாக வந்து பேசுவாங்க. அந்த திருமண நிகழ்ச்சி வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த வாழ்க்கை துணை வந்து வந்ததால் அவங்களும் ஒரு கௌரவமாக நினைப்பாங்க. எல்லா விதத்துலையும் வந்து அது ஒரு சந்தோஷ சந்தோஷமான மனநிலையை வந்து எல்லாருக்கும் கொடுக்கும். அதுதான் வந்து ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ வந்து அது வாழ்நாள் முழுவதும் அந்த சந்தோஷ எண்ணம், மனநிலை, அந்த மனநிலையால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த ரெண்டுக்கும் இருக்கிறது. அப்போ ஒருத்தருக்கு வந்து சுக்கிர தசை வந்தது அப்படின்னா எந்த ரூபத்திலேயோ ஒரு ரூபத்தில் இதை வந்து கொடுத்துருவார். சரிங்க, இந்த சுக்கிர தசையை என்ன அப்படின்னா சின்ன குழந்தைக்கும் வரும், பிறந்த குழந்தைக்கும் சுக்கிர தசை வரும். ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற பசங்களுக்கும் வரும். பசங்களோ அது ஆணோ பெண்ணோ யாருக்கு வேணாலும் அந்த திசை வரும். நாற்பது வயதில் நாப் ஐம்பது வயதில் இருக்கிற ஆணோ பெண்ணோ யாருக்காக இருந்தாலும் வரும். வயதானவர்களுக்கு கூட அந்த சுக்கிர தசை வரும். அப்போ நீங்கள் எந்த இந்த திசை சுக்கிர தசை எந்த வயதில் வருது, எந்த பருவத்தில் வருதோ அதை பொறுத்து மாறுபடும். அப்போ ஒரு சின்ன வயசில் சின்ன குழந்தைக்கு வருது அப்படின்னா, சின்ன குழந்தைக்கு வந்து எப்படி நம்ம வந்து இத்தனையும் நம்ம செய்ய முடியுமா அப்படின்னா அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ஏற்படும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் அந்த பெற்றோர்கள் இதை செஞ்சுட்டு அவங்க இதனுடைய பலனை அனுபவிக்கிற அதே நேரத்தில் ஒரு பாதியாவது வந்து ஒரு துன்பத்தை அனுபவிப்பாங்க. அதாவது இக்கட்டான ஒரு சூழ்நிலையை வந்து அந்த குழந்தை கொண்டாந்து கொடுக்கும். ஏன்னா சுக்கிரதசையில் பிறந்த குழந்தை, அதனால தான் சுக்கிரதசையில் குட்டி சுக்கிரன் கொட்டி கவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி சொல்லுவாங்க. கொட்டி கவுக்குன்னா என்ன? எல்லாத்தையும் கொட்டிடும் கொண்டாந்து. அந்த குழந்தை வந்து ரொம்ப பெரிய ஆடம்பரமான ஒரு குடும்பத்தை சேர்ந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை வெளிப்படுத்திக்கும். ஒரு சில குழந்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த உடனே அதற்கு வந்து அணிகலன்கள், அந்த நகையெல்லாம் போடுவாங்க தெரியுங்களா, செயின், மோதிரம், நெக்லஸ்ஸு போடுற குழந்தைலாம் இருக்குங்க. நெக்லஸ் போட்ட குழந்தைலாம் இருக்குது, வளையல் அப்படின்னு சொல்லிட்டு தங்கத்தால் வந்து அந்த குழந்தை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனுடைய அதுக்கு அணிவிக்கக்கூடிய ஆடைகள்லாம் ரொம்ப உயர்ந்த தரமான ஒரு ஆடையாக இருக்கும். அது இருக்கிற இடம் அதே போலலாம் இருக்கும். அந்த குழந்தை வளர வளர அந்த குடும்பம் எத்தனை ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும் படிப்படியாக வந்து அவங்கள வந்து ஒரு செல்வந்தராக காட்டிக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. சுக்கிரதசையில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குடும்பம் தன்னை ஒருபடி மேலே உயர்த்தி கொண்டு தன்னை ஒரு செல்வந்தராக காட்டிக்கொள்வதற்கான ஒரு விஷயத்தை வந்து அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. இதுதான் குட்டி சுக்கிரன் வந்து செய்கிறது. அப்போ அவர்களுடைய நிலையை பொறுத்து அந்த குழந்தை பிறக்கும்போது ஒரு வீடே இல்லை அப்படின்னா அந்த குழந்தை அந்த சுக்கிரதசை முடியறதுக்குள்ளே அது எத்தனை வருஷமாக இருக்கலாம். சுக்கிரதசையில் வந்து அஞ்சு வருஷம்தான் மீதி இருக்குதுன்னா அந்த ஐந்து வருடத்திற்குள் அது சொந்த வீட்டுக்கு வந்து போயிடும். அவங்க அப்பா அம்மா வந்து சொந்த வீட்டில் வந்து சொந்த வீடு கட்டிடுவாங்க, சொந்த வீடு வாங்குவாங்க. சொந்தமாக வீடு இருக்குது, இன்னொரு வீடு வாங்குவாங்க. மெத்தை வீடு கட்டுவாங்க, மாடி வீடுன்னு சொல்கிறோம்ல, அதுமாதிரி மாடி வீடு கட்டுவாங்க. ஆடம்பரமான வாகனங்கள், பைக்கு தான் இருக்குது, ஸ்கூட்டி தான் வச்சுருக்காங்க, கார் வாங்குவாங்க. அப்போ இதை போல் ஒரு ஆடம்பரமான ஒரு இடத்தை ஒரு செல்வந்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த குடும்பத்தை சொல்லும் போதே ஒரு செல்வந்தமான குடும்பம், ஒரு செல்வந்தர், அவங்க வந்து ஒரு பணக்காரங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு போகணும். ஆடம்பரத்தை வெளிப்படுத்தும் அந்த குழந்தை. அப்போ இது குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு வரக்கூடிய சுக்கிரதசை செய்யும். அப்போ இந்த சுக்கிரதசை எந்த காலத்தில் வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்னா இருபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து சுக்கிரதசை வந்து நல்ல யோக தசையாக இருக்கும். ஏன்னா இருபத்தஞ்சி வயசு தான் வந்து எல்லா சுகங்களையும் எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய பக்குவமான வயது. இது நன்மை தரக்கூடிய சுக்கிரனாக இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு வந்து அந்த கால காலத்தில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, காலகாலத்தில் வந்து திருமணம் நடக்கும். வாழ்க்கை துணை வந்து ரொம்ப அழகான வசதியான குடும்பத்திலிருந்து அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பணப்புழக்கம் வந்து அதிகமாக இருக்கும், நல்ல வேலை கிடைக்கும். எல்லா விதத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அனுபவிப்பாங்க அந்த இருபத்தைந்து வயதில் வரக்கூடியவர்களுக்கு. அப்போ இருபத்தஞ்சி வயசில் ஒருத்தவங்க வருதுன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அது இருக்கும். அப்போ வாழ்க்கையில் வந்து தன்னுடைய இடத்தை வந்து தக்க வைக்கிறதுக்கான வயது அது. அப்போ எல்லா வகையிலையும் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க தக்க வச்சுருவாங்க. அந்த சுக்கிரதசை முடிந்ததுக்கு அப்புறம்தான் தெரியும் அவர்களுக்கான சுக்கிரதசை சங்கடத்தை தந்த திசையா அல்லது அனைத்து இன்பங்களையும் மகிழ்ச்சியாக காலம் முழுவதும் நாம் நினச்சி சந்தோஷப்படக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய பலன் தந்த சுக்கிரதசையா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நாற்பத்தஞ்சு வயசு. அடுத்த பதிவில் வந்து இது தொடர்ச்சியாக வந்து அடுத்ததையும் பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.